வணக்கம் மக்களே, ஐம்பது வருட திரைப்பயணம் அம்மாவை இன்னைக்கு சந்திக்க போகிறோம்.
ம்ஹ்ம்.
சத்தியபிரியா அம்மா அவர்கள் ஐம்பது வருடம் பெரிய சாதனை. உங்களை பார்க்கறதுல பெரிய மகிழ்ச்சி.
ஆமா.
உங்களுக்கு எப்படி இருக்கு?
எனக்கு நல்லா இருக்கு. எனக்கு சூப்பரா இருக்கு. ஆ நெறைய பேருக்கு தெரியாதுன்னு நெனைக்கிறேன். அந்த ஐம்பது வருஷம் ஆயிடுச்சு நான் ஃபீல்டுக்கு வந்துன்னு.
ஐம்பது வருடம்.
என்னுடைய முதல் படமே எழுபத்தி மூணுல ரிலீஸ் ஆச்சு.
சரி,
ஸோ அதனால ஐம்பது வருஷம் ஆயிடுச்சு.
ஐம்பது வருடம் எங்களுக்கே வியப்பாக இருக்குது உங்களை பார்க்கும் பொழுது. உண்மையிலே கோலங்கள் மக்கள் மனதில் பதிஞ்ச ஒரு விஷயம். இப்போ எதிர்நீச்சல் மக்கள் மனதில் பதிஞ்சதாக இருந்துச்சு. ஆனால் வந்து ஐம்பது வருடம் அது நினைச்சாலே ஒரு பிரமிப்பு. ஆனால் உங்களுக்கு இப்போ நிறையா கடந்து வந்திருப்பீங்க.
ஆனா நேத்து நடந்த மாதிரி இருக்கு எனக்கு.
ஆமாம், நிறைய கடந்து வந்திருப்பீங்க. இன்பமாகட்டும் துன்பமாகட்டும் எல்லாம் நிறைய கடந்து வந்திருப்பீங்க. ஒரு பெண்ணாக இந்த இடத்துக்கு வர்றதுக்கு பெரிய சாதனை.
ஆமா, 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 ஆமா.
கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு பாராட்டு விழா நடக்கணும்னு எங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு ஆசை. கண்டிப்பாக இதை பார்த்துட்டு இருக்கவங்க யாராவது பண்ணுனா நல்லாயிருக்கும்,
ஆ நல்லதா இருக்கும், நல்லதா இருக்கும்.
நல்லா தான் இருக்கும். எங்களுக்கு பெரிய ஆசை. ஐம்பது வருடம் சாதாரண விஷயம் கிடையாது.
ஆமா, ஆமா.
ஏன்னா வந்து
யாராவது முன்னுக்கு வந்து பாராட்டு விழா நடத்துறேன்னா, சந்தோஷமா ஒத்துக்க போறேன்.
ம் ஆ ஆமாம், ஏன்னா ஹீரோயினாக ஆரம்பிச்சு இன்னைக்கு அம்மா கேரக்டரில் வந்து, ஆனால் பெரிய விஷயம்மா.
அவ்வளோதான். ஆ. ம். கண்டிப்பா, கண்டிப்பா. நெனச்சு நிக்கிறேன்ல.
ம் பெரிய விஷயம். கண்டிப்பாக நாங்கள் எதிர்நீச்சல் டூ எதிர்பார்க்குறோம் உங்ககிட்ட.
எதிர்நீச்சல் டூன்னு வருமா? இல்ல எதிர்நீச்சல் டைரக்ட்டா அப்படியே கன்டின்யூ ஆகுமான்னு சொல்ல முடியாது.
ஆ ஓகே,
அது டெலிகாஸ்ட் ஆனதுக்கு அப்புறம் தான் புரியும்.
கண்டிப்பாக உங்களை விசாலாட்சி அம்மாவா மறுபடியும் பார்க்கணும்.
கண்டிப்பா.
ஆமாம் ஆமாம், சீரியலில் மட்டும் அம்மா இல்லை, எங்கள் எல்லாருக்குமே அம்மா அந்த ஒரு விஷயத்தில்.
அதே விசாலாட்சி அம்மா அப்படியே வரப்போறேன். So sweet.
கண்டிப்பாக ஐம்பது வருட திரைப்பயணம்,
Thank you. Okay.
இன்னும் ஐம்பது வருடம் போகணும்.
இன்னும் ஐம்பது வருடமா? ஆ.
உண்மையிலேயே சந்தோஷமா இருக்குங்கம்மா. ஐம்பது வருடம் உங்களை பார்த்ததுல எங்களுக்கு அதை விட பெரிய சந்தோஷம்.
ஓகே.
ஆனால் வந்து அம்மா கிட்ட அந்த ஒரு ஆர்டிஸ்ட் அப்படிங்கிற ஒரு கௌரவம் வந்தா அது எதுவுமே இல்லை. அது எங்களுக்கு பெரிய ஆச்சரியமா இருக்கு.
என்ன பொறக்கறச்சே ஆர்டிஸ்டாவா பொறந்தோம்? பொறந்தது நம்ம நார்மலா தான் பொறந்திருக்கோம். அது நார்மலா இருந்துட்டா போச்சு. இல்லையா?
ஏன்னா வந்து ஐம்பது வருடங்கிறது வந்து அதை திரும்ப திரும்ப ஏன் சொல்றோம்னா அது ஒரு பெரிய விஷயமா எங்களுக்கு தெரியுது. ஐம்பது வருடங்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. கண்டிப்பா யாராவது அம்மாவுக்கு பாராட்டு விழா நடத்தி ஆகணும்னா நாங்களே நடத்திடுவோம்.
நடத்திடலாம்.
ஆமா ஆமா, கண்டிப்பா ஐம்பது வருடம் நாங்களே கேக் வெட்டி கொண்டாடிடுவோம்.
நாமளே நடத்திடலாம். No problem. ஓகே. கட் பண்ணிடலாம்.
ஆ கட் பண்ணி.
சிறுவிரலால் தலைமுடி கோதி தாயாகிறாள். சில சமயம் மழலை பேசி சேயாகிறாள். துடி துடிக்கிற நேரம் பார்த்து தோல் சாய்கிறாள். தல தலைக்கிற பாதை எல்லாம் பூ பூக்கிறாள். கண்ணால நேசம் தந்தாலே ஒரு சொல்லால கூட நின்னாலே பொல்லாத கோபம் வந்தாலோ அட நீயோ தாய் தானே. உன்னால நானும் ஆளான ஒரு முள்ளோட பூக்கிற பூவான தள்ளாத. சிறுவிரலால் தலைமுடி கோதி தாயாகிறாள். சில சமயம் மழலை பேசி சேயாகிறாள். துடி துடிக்கிற நேரம் பார்த்து தோல் சாய்கிறாள். தல தலைக்கிற பாதை எல்லாம் பூ பூக்கிறாள். கண்ணால நேசம் தந்தாலே ஒரு சொல்லால கூட நின்னாலே பொல்லாத கோபம் வந்தாலோ அட நீயோ தாய் தானே. உன்னால நானும் ஆளான ஒரு முள்ளோட பூக்கிற பூவான தள்ளாத.